வேர்ல்டுலேயே எக்ஸ்பயர் ஆகாத ப்ராடக்ட் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று தேனு, இன்னொன்று உப்பு. அப்பேற்பட்ட தேனை சாப்பிட்டுவிட்டு ஒருத்தன் உசுருக்கு போராடி ஆல்மோஸ்ட் செத்துட்டான்ற கண்டிஷனுக்கு போயிடுச்சு. ஒரு சின்ன பையன் கேட்டா தேனு கெட்டு போச்சுன்ட்டாங்க. இந்த எகிப்து இருக்குல்ல, எகிப்து அங்கே அந்த பிரமிட்டுக்குள்ள புதைப்பாங்க இல்லையா, அங்கே மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தனை புதைக்கிறப்ப கூடவே செத்து ஒரு தேன் தேன் பாட்டிலையும் அடைச்சு புதைச்சிருக்காங்க. புதைச்ச தேன் பாட்டில எடுத்து நக்கி பார்த்தா நல்லா இருந்துச்சா, கெட்டு போலையா? எப்படி கெட்டு போகும் தேனு? ஆக்சுவலி அந்த பையனுக்கு வயிற்று வலி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, நடுராத்திரி நைட்டு பூரா பையன் வந்து வயிற்று வலி, ஒரு செரிமானம் ஆகலையா. தேனு டேஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, உண்மையிலே உடம்புக்கு அவ்வளவு நல்லது. இந்த தேவாமிர்தம் சாப்பிட்டா வந்து இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த இளமையோட இருக்கலாம். அதே மாதிரி தேனை, நல்ல தேனை நல்லா சாப்பிட்டு வந்தா அதே இளமையோடையே இருக்கலாம். நமக்கு கிடைச்ச தேவாமிர்தம் தேனு தான். அந்த தேனுக்கு செரிமான சக்தியும் அதிகம். நேச்சுரல் ஹனிக்கு செரிமான சக்தி ரொம்ப அதிகம். வயிற்றுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை காலி பண்ணிட்டோம். அதனால என்ன பண்ணாங்க, அந்த அம்மா அந்த சின்ன பையனுக்கு, என்ன ஒரு ஏழு வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையனுக்கு தேனை வா எடுத்து வாயில ஊற்றிருக்காங்க. ஊத்துனதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துல ஆள் எந்த அசைவும் இல்லை, மூச்சு பேச்சு எதுவும் இல்லாம பேசாம பட்டு எழுப்பி பார்த்துருக்காங்க, எந்திரிக்கல. sivagangai நடந்திருக்கு. விடிய காலைல ஒரு மூணு மூன்றரைக்கு அலறி அடிச்சுட்டு ஓடி ஆஸ்பத்திரிக்கு ஓடி இருக்காங்க. goverment hospital, நல்லா தெரிஞ்சுங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. ஐயா என் புள்ள இப்படி இருக்கு. அங்கே டியூட்டி doctors நல்லாவே தெரியும். அது கூடுமான வரைக்கும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்லை பிரைவேட் ஹாஸ்பிட்டலே பார்த்தாலுமே சீனியர் doctors இருக்க மாட்டாங்க, ஜூனியர் doctors தான் இருப்பாங்க. நைட் டியூட்டி டாக்டர் தான் இருப்பாங்க. மோஸ்ட்லி சீனியர் doctors லாம் வந்து ரவுண்ட்ஸோட முடிஞ்சுச்சு, எப்படி இருக்கு அப்படின்னு அந்த எக்ஸாமினேஷனோட முடிஞ்சுச்சு. அந்த ஜூனியர் டாக்டர் எவ்வளோ ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டும் பார்த்தாங்க. பையனுக்கு முதல்ல மூச்சு இல்லை, அந்த மூச்சை கொண்டாந்து கொடுக்கணும். ஏன்னா உடம்புல அசைவு இல்லை, சுயநினைவு இல்லை, பிபி கம்மியா இருக்கு, நாடி துடிப்பு கம்மியா இருக்கு, கிட்டத்தட்ட பாடி ஆல்மோஸ்ட் டவுன். அதை பார்த்து உடனே வெண்டிலேட்டரில் வச்சிருக்காங்க. வெண்டிலேட்டரை வச்சு இம்மீடியட்டா என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த டியூட்டி டாக்டர் வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு என்னம்மா ஆச்சு ஏது அப்படி கேட்கிறப்பதான் அந்த தேனை கொடுத்துருந்தாங்க. டாக்டருக்கு தெரிஞ்சு போச்சு தேனு கெட்டு போச்சு. ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய கொஸ்டின், தேனு எப்படி கெட்டு போகும்? ஒரு ரெண்டு அதாவது ரெண்டாயிரம் வருஷம் இருந்தாலும் தேனு கெட்டு போகாது. அது பாதுகா எப்படி வச்சிருக்கணுமோ அப்படி வச்சிருந்தா. ஆனா என்னைக்கு தேனை இந்த கார்பரேட்காரன் பாட்டில போட்டு அடைக்க ஆரம்பிச்சாலும் அன்னைக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட்டுன்னு ஒண்ணு போட்டிருப்பாங்க. அதுல எல்லா இதுக்குமே ஒரு மருந்துக்கே எக்ஸ்பைரி டேட் இருக்கு சார். மருந்தே விஷமா மாறிடும், நல்லா தெரிஞ்சுக்க. அதை குறிப்பிட்டு, அதாவது ஒரு மூணு வருஷம் எக்ஸ்பைரி டேட் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு நாலு வருஷம் எக்ஸ்பைரி டேட், அஞ்சாவது வருஷம் சாப்பிட்டேன்னா அதுவும் விஷம்தான். தேனுக்கும் சொல்லியிருப்பான் best before six months, best before twelve months, இல்லாட்டி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ் ஒரு பேச்சுக்கு ஒரு நல்ல இதுவா பயங்கரமா வந்து டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ். அவன் என்னதான் அதை போட்டாலும் தேனுக்கு இருக்கிற இயற்கை குணம் ஒன்று உண்டு. என்னன்னா அது நம்ம டைட்டா மூடி வைக்கணும். அதுக்கு உள்ளுக்குள்ள இந்த மாய்ஸ்சரைஸ் ஆச்சுன்னு வச்சுங்களேன், இந்த ஈரப்பதம் ஆச்சுன்னு வச்சுங்களேன், தேனு கெட்டு போயிடும். கெட்டு போயிடுந்தா எப்படி வரும்? அது உள்ளுக்குள்ள அந்த ஆஹ் ஏதோ ஒரு பாக்டீரியா உள்ள போகாத அளவுக்கு காத்து புகுந்து அந்த உற்பத்தி ஆகாத அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். அந்த பாக்டீரியா டெவலப் ஆயிடும். அந்த தேனு கெட்டு போறது திறந்தோடனே வாசனை வரும். நீங்க திறந்தோடனே வாசனை வரணும்னா சரக்கு பாட்டில் ஓப்பன் பண்ணோன்னா குப்புன்னு ஏறும், அப்படிலாம் ஏறாது. ஒரு மாதிரியான புளிச்ச வாடை வரும். நீங்க நக்கி பார்த்தாலுமே அந்த டேஸ்ட்லயே நமக்கு நல்லாவே தெரிஞ்சு போயிடும். ஆக்சுவலி அது என்னன்னா தேனு விஷமா மாறுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒருவேளை அந்த doctors வந்து கொஞ்சம் என்ன ஏது கொஞ்சம் ஆற போட்டு பார்ப்போம், வேற ஏதாவது, அதாவது கொஞ்சம் பெரிய டாக்டர் வரட்டும் பார்ப்போம் வெயிட் பண்ணியிருந்தா அந்த பையன் ஒரு வேளை போயிருக்கலாம். என்ன ஆகுன்னா அந்த தேனு உடம்பு நேரடியாக நீங்க நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, ரத்தத்துல பூந்து நேராக மூளைக்கு போயிட்டு நரம்பை பாதிக்கும். பொதுவாக விஷத்தை ஏன் விஷம் சாப்பிட்டா உடனே வந்து இப்படி ஆகுது? ஊசி விஷம் ஊசி போடுறதுக்கும் விஷத்தை சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நேராக நரம்பு மண்டலத்துல விஷ ஊசி போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? நிறைய பேருக்கு இந்த படத்துல எல்லாம் பார்த்துருப்போம். விஷம் சாப்பிட்டா ஏன் உடனே அட்டாக் ஆகுது அப்படின்னா, அந்த விஷம் உடனடியாக நேரடியாக பிளட்டோட கலந்து எல்லா பாட்டும் சப்ளை ஆகி உடம்புல உள்ள ஒவ்வொரு உறுப்பையா செயலிழக்க வச்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த பையனுக்கு அதான் நடந்திருக்கு. அவனால மூச்சு விட முடியல, அவனுக்கு சுயநினைவு இல்லை, நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த நாடி துடிப்பு வென்டிலேட்டர் வந்து மூணு நாள் வென்டிலேட்டர், ஏழு நாள் வென்டிலேட்டர், சாரி பத்து நாள் ஐசியூ, ஏழு நாள் வென்டிலேட்டர், மூணு நாள் ஆள் வந்து எந்த விதமான ஒரு அசைவுமே இல்லை, அப்படியே பாடி அப்படியே சுத்தமா கிடக்குது. இதுல பெரிய குடும்பம் என்னன்னா, இதுக்கு நமக்கு வந்து மருந்து கிடையாதுன்ட்டாங்க. அதான் இந்த விஷயத்துக்கு மருந்து இல்லை, இந்தியாவிலே இல்லையா. அந்த டாக்டர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சு அப்படின்னா அதை திரும்ப ரெக்கவர் பண்றது ரொம்ப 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 ரேரு. அதுக்காக இவனை இப்படியே விட்டுற முடியுமா? என்ன பண்ணலாம் பார்த்தது தான் ரொம்ப தீவிர இதுல இருக்காங்க பத்தியில. ஒண்ணு இந்த செப்சிஸ், செப்சிஸ்னா உடம்புல அந்த கிருமிகள் உண்டாகிட்டே இருக்கும், அந்த பாக்டீரியாஸ் வந்து டெவலப் ஆகி குட்டி போட்டு ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். அத்தை கண்ட்ரோல் கொண்டு வர்றதுக்கு, அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டு வர்றதுக்கு ஒரு ரொம்ப பயங்கரமா. ஆனா இதனால வந்து அவங்க நம்பி கொடுத்த ஒரே காரணம் சைடு எஃபெக்ட் வராது. சைடு எஃபெக்ட் வராம இருக்கிறதுனால பிரச்சனை. கவர்மெண்ட் doctors சார் உட்கார்ந்து யோசிச்சிருக்காங்க, கேஸை ஸ்டடி பண்ணியிருக்காங்க, எப்படி இதை பண்ணலாம், என்ன செஞ்சு அதை காப்பா, ஒரு சேலஞ்சிங், அவ்வளவுதான். அந்த உசுரை காப்பாற்றணும், என்ன பண்றது என்னன்னே தெரியல. மருந்தே இல்லாத ஒரு வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி காப்பாத்தி இருக்கிறாங்க. அதை கொடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பையனுக்கு மூணு நாலாவது நாள் தான் அந்த படத்துல வர மாதிரி வரல செஞ்சிருக்கு, கண்ணு சிமிட்டி இருக்கு, நெட்சி சுருங்கி இருக்கு. இதெல்லாம் வந்து நாலாவது நாள் தான் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் doctors க்கே ஒரு நம்பிக்கை வருது, ஓகே ஏதோ வேலை ஆயிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பையனை ஒரு வாரமா வென்டிலேட்டர், வென்டிலேட்டர் என்னது இல்லை, முகத்தை மாஸ்கை மூடி வச்சுட்டு யார் உள்ள பம்ப் ஆகிட்டே இருக்கு, அதாவது அந்த ஹார்ட் பீட்டு நிற்காத, அந்த லங்ஸ் சுருங்கி சுருங்கி விரியணும். அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப தான் உடம்பு பாட்டு வந்து ஃபங்க்ஷன் ஆகும். அது பண்ணதுக்கு அதுக்கப்புறம் வந்து ஏழாவது நாள் முடிச்சுட்டு எட்டாவது நாள் மாஸ்க் எடுத்து போட்டிருக்காங்க. Normal mask, oxygen mask. பையன் சரியாயிட்டா இப்போ எந்திரிச்சிருக்கா, நடந்திருக்கா, எல்லாம் பண்ணிருக்கா. அந்த டாக்டர் சொன்ன அந்த அட்வைஸ் ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாமே பேக்கடு போயிட்டோம். ஃப்ரிட்ஜில் வச்சா எதுவுமே கெட்டு போகாதுன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வந்துருச்சு. அதனால ஃப்ரிட்ஜில் பத்து நாள் ஆனாலும் பதினஞ்சு நாள் ஆனாலும் ஒரு வாரம் ஆனாலும் குழம்பு சுட வச்சு சாப்பிட்ற பழக்கம் நம்ம எல்லாத்துக்குமே இருக்குது. பட் எது வேணாலும் எப்போ வேணாலும் மாறலாம். இது சின்ன பசங்க மட்டும் இல்லை, பெரியவங்களையும் சமயத்தில் வந்து படுக்க வச்சு. அவரே சொல்றாரு, இந்த பத்து நாள் ட்ரீட்மெண்ட், அதாவது ஒரு அதிகபட்சம் போனால் என்ன, இந்த ஒரு கரண்டி தேன் குடிச்சிருப்பானா, இந்த கரண்டி தேனுக்கு பத்து நாள் ஆஸ்பத்திரியில் கடந்திருக்கான். ஒருவேளை இது ப்ரைவேட்ல போயிருந்தா மினிமம் பத்து லட்ச ரூபா செலவாயிருக்கும். மினிமம் பத்து லட்ச ரூபா. அவர் டாக்டர் தப்பா சொல்றாரு, அஞ்சு லட்ச ரூபான்ட்டு, பத்து லட்ச ரூபானா பயந்துருவாங்கன்ட்டு. மினிமம் பத்து லட்ச ரூபா செலவாயிருக்கும் ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு இந்த மாதிரி கேசஸ்லாம் உள்ள போயிட்டான். அதுல உள்ள போனால் அது கேரண்டியும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்க, அவங்க என்னென்னமோ கொடுத்து பார்ப்பாங்க. இங்க இருக்கிற மாதிரி நல்லா பார்ப்பாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு என்ன முடியுமோ, ரொம்ப காஸ்ட்லி என்னென்ன முடியுமோ எல்லாத்தையுமே, எந்த அதாவது இந்த வியாதிக்கு இந்த மருந்துன்னு தெரிஞ்சா பண்ணிடலாம், வியாதிக்கு மருந்து இல்லைன்றப்ப என்னென்னமோ ட்ரை பண்ணுவாங்க. இவங்களும் அப்படிதான் ட்ரை பண்ணுவாங்க. பட் அவங்க ட்ரை பண்ணது எந்த விதமான சைடு எஃபெக்ட் இல்லாமல், அங்கே போய் சைடு எஃபெக்ட் எதுவும் ஆயிருந்தா. அதனால கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிச்சு அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் பண்ணலாம். நம்ம நிறைய பேக்டு ஃபுட் சாப்பிட்றோம். முக்கால்வாசி நேரம் அது எக்ஸ்பயர் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட, ஐயோ ஐயோ எக்ஸ்பயர் ஆக போது நினைச்சு சாப்பிட்றோம். முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. வேற எதுவும் வேண்டாம். கவர்மெண்ட் doctors எவ்வளவோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எவ்வளவோ கவர்மெண்ட் doctors எவ்வளவோ கேவலமாக பிஹேவ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ லெத்தாஜிக்காக இருந்திருக்காங்க. உசுரை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாத doctors கவர்மெண்ட்ல எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. இல்லை, அதே நேரத்தில் இந்த மாதிரியும் இருக்கிறாங்க. ஒரு உசுருக்காக என்டையர் டீமே உட்காந்து டென் டேஸ் ஒர்க் பண்ணியிருக்கு. வாட்ச் டாக் மாதிரி அவன் அவனுக்காக ஸ்பெஷல் கேர் எடுத்து வச்சிருக்காங்க. உண்மையில அந்த பையன் பெரிய லக்கி தான். அரசாங்க அந்த மருத்துவர்களுக்கு நம்முடைய வாழ்த்து.